Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நான் மதுரைக்கு ஒரு மேரேஜுக்கு வந்திருக்கேங்க. என்னோட அண்ணா அவங்க பழக்கம் தான். அவங்க என்னோட ஃப்ரெண்டு மகேஷ் மூலமா அவங்க பழக்கம் இருந்தாலும் ரொம்ப க்ளோஸ் அவங்க. அதனால அவங்க கல்யாணத்துக்கு வந்திருக்கோம். இப்போ அந்த கல்யாணத்துக்கு வந்த பக்கம் இங்கே வந்து friends catering வந்து அந்த மதுரையில் வந்து friends catering பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து சீஃப் செஃப் இவர் தான். இப்போ நான் வந்து ஈவினிங் டிஃபனாக இன்னைக்கு ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிட்டேன். பிரெட் அல்வா, பன் அல்வாவும் பஜ்ஜி வெரைட்டி வெரைட்டியாக போட்டிருந்தாங்க. நான் அது எல்லாமே உங்களுக்கு காட்டலாம்னு நினச்சேன். நான் போகும்போது காட்டுறேன் பாருங்க. உருளைக்கிழங்கு பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி எல்லாமே தேங்காய் சட்னி வச்சு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் நீங்கள் என்ன வெரைட்டிஸ் எல்லாம் கொடுப்பீங்க? எல்லாமே வெஜிடேரியன்
எல்லாமே கொடுப்போம். ரசமலாய்,
தோசை தோசை.
ஸ்வீட்டில் ரசமலாய் கொடுப்போம், பாம்பே ஜாங்கிரி கொடுப்போம், நார்த் இந்தியன், சவுத் இந்தியன் எல்லா ஸ்வீட்டும் கொடுத்துருவோம்.
எல்லாம்.
என்ன வேணுமோ பண்ணி கொடுத்துருவோம். இன்னைக்கு மெனு வந்து ரசமலாய், வெஜிடபிள் பிரியாணி, ரவா தோசை, ஆனியன் ஊத்தாப்பம், இடியாப்பம், தேங்காய் பால், கார பணியாரம், தயிர் சேமியா, ஊறுகாய், 3 சட்னி, சாம்பார், மசாலா பால், ஐஸ்கிரீம், பீடா.
எல்லாம் வேணும் கம்ப்ளீட்டா சொல்லிட்டாருங்க. இப்பவே ஒரு சாப்பிட்ட ஃபீல் வந்துருச்சு நம்மளுக்கு. இப்ப வந்து ஆனியன் ஊத்தப்பம் ஊத்திருக்காங்க, ரவா தோசையும் ஊத்திருக்காங்க.
ரவா தோசை நல்ல முருகலா வரும்.
பாருங்க, நல்ல முருகலா வந்திருக்கு. அந்த ரவா தோசையோட ரகசியத்தையும் நான் கேட்டு வரேன், உங்களுக்கு ஷோல கொடுக்குறேன்.
Suresh friends catering Madurai.
Okay, நான் அவரோட ஃபோன் நம்பர் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. என் ஃப்ரெண்டு மகேஷ் வந்திருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு அவளுக்காகவே நான் கண்டிப்பா.
நல்லா சாப்பிடணும் அவங்க ரெண்டு பேரும்.
ஆமாம், நிறைய பஜ்ஜி கொண்டு வந்து வச்சிட்டீங்களே நீங்கள் தான். இப்பவே வயிறு நிறைஞ்சிருச்சு எங்களுக்கு.
ரைட்.
அவளை பார்த்ததெல்லாம் மகேஷ் பார்த்ததெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
எனக்கும் சரஸ்வதி இவ்வளவு தூரம் வந்தது ரொம்ப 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 சந்தோஷமா இருக்குங்க.
ஈரோட்டில் வேலைக்கு வாங்குங்க மேடம், ஜோரா பண்ணுவோம்.
சரி பார்ப்போம், நம்ம கீழே போய் இன்னும் என்னென்ன மெனுங்கிறதையெல்லாம் பார்ப்போங்க. பணியாரம் எவ்வளோ அழகாக வந்து கல்லில் பாருங்க, மாக்கல் தானேங்க இது, மா கல்.
பணியாரக்கல், குழி பணியாரம்,
பணியாரம் கல்லில் ஊற்றுறாங்க பாருங்க. குழி பணியாரம் வந்து இந்த கல்லில் பார்க்குறதே இப்போ எல்லாம் எல்லாருமே நான்ஸ்டிக் வச்சுட்டு ஊற்றுறாங்க. கல்லில் ஊற்றுறது ரொம்ப பெரிய விஷயங்க. நல்லா அப்படியே குண்டு குண்டாக இருக்குது பாருங்களேன். எல்லாம் தாளிச்சு கொட்டி.
இஞ்சி, கருவேப்பிலை, மல்லி,
ஆ ஆ
பச்சரிசி, புழுங்கரிசி, உளுந்து மூணும் சேர்த்துருவோம்.
எல்லாமே புளிக்க வச்சுட்டு ஊத்துறதுக்கு.
ஆமாம், காலையில் ஆட்டிடுவோம், சாயங்காலம் ஊற்றுறதுக்கு.
சூப்பர்.
ஆமாம், மத்தியானமாக உப்பு போடுவோம்.
இந்த மாதிரி மாவு அரைச்சி புளிக்க வச்சு எல்லாமே கலந்து தாளிச்சு கொட்டி எல்லாமே கலந்து வச்சுருக்காங்க.
வேணும்னா கேரட்டுன்னா போட்டுக்கலாம்,
கேரட் வேணால் துருவி கூட சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
தேங்காய் வேணாலும் போட்டுக்கலாம்.
ரொம்ப சூப்பராக பணியாரம் ஆகிட்டு இருக்குங்க. அடுத்து என்ன மெனு பார்க்கலாம் வாங்க.
நல்லா காய் கொடுத்தா முந்திரி பருப்பும் போடுவோம், நிறையா போடுவோம்.
Super super super. Biryani ready ஆகிட்டு இருக்குங்க. தயிர் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதில் க்ரீம் எல்லாம் ஒன்றுமே மிக்ஸ் பண்ணல. ரொம்ப ரொம்ப நல்லா கொல கொழப்பாக பாலெல்லாம் ஊற்றி நல்லா ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க பாருங்க. தயிர் சாதம் ரெடி.
இந்த பிரியாணி.
பிரியாணி கம கமா வாசம் தூக்குதுங்க. தம் போட போகிறாங்க. சூப்பர் வாசங்க. இப்போ பாருங்க, ரசமலாய் ரெடி ஆயிடுச்சு சூப்பராங்க.
ஐஸ் தம் வச்சிருக்கோம்.
இந்த சாரப்பருப்பு, பாதாம், பிஸ்தா எல்லாம் போட்டு, குங்குமப்பூ எல்லாம் போட்டு ஐஸ் தம்.
குங்குமப்பூ போட்டு ஐஸ் தம்மு.
ஐஸ் தம் கீழே பார்த்தீங்கன்னா ஐஸ் கீழே கூலிங்காக ஐஸ் போட்டு வச்சுருக்காங்க. அந்த கூலிங்கில் இருக்கும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதை காட்டுறாரு அவர். Thank you, தேங்க்யூங்க. பன் அல்வா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. பன் அல்வானே சொல்ல முடியாது, அந்த மாதிரி இருக்குது. நான் இதை எப்படி பண்ணுறதுன்னு நான் கேட்டுட்டு வரேங்க. கண்டிப்பாக நம்ம ஷோவில் ஒரு நாள் நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு அல்வா நான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேங்க. நானும் என் மகேஷும் அப்படியே கிச்சன்லாம் போய் ஒரு ரவுண்டு வந்துட்டு அப்படியே வந்து ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக உட்காந்துட்டாங்க. மேலே வந்து மாடியில் ரிசப்ஷன் நடந்துட்டுருக்கு. அங்கே ஒரே சவுண்டாக இருக்குது. அதனால் கொஞ்ச நேரம் தனியாக பேசிகிட்டு இருப்போம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் கிளம்ப போகிறேன். நாளைக்கு வந்து எங்கள் தம்பி பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் அப்படிங்கிறதுனால நான் நைட்டே அட்டன் பண்ணிட்டு கரூர் போகிறேன். அவள் திருச்சியிலேருந்து வந்திருக்கா. அதனால ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ்டாக பேசுவோம் அப்படின்ட்டு எனக்கு மகேஷை பார்த்தது ரொம்ப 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 சந்தோஷம்.
எனக்கும் சரஸ்வதி வந்ததுல ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
மதுரையில் அண்ணா வீட்டு கல்யாணத்துக்கு நானும் எங்கள் வீட்டில் அவரும் கலந்துக்கிட்டது. மகேஷ், அண்ணா, அண்ணி, அவங்களோட மருமகள் எல்லாரையும் பார்த்தது ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சுங்க. மகேஷ் மூலமாக கிடைச்ச அண்ணா வீட்டில் கலந்துக்கிட்டது ஒரு குடும்ப விழாவில் கலந்துக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சுங்க. ரொம்ப நன்றிங்க.